Taste Daily. Taste the Daily.
ஜெயலலிதாவுக்கு ஒரு நினைவஞ்சலி கூட்டமாக நடத்துனீங்களா? அதிமுக வெக்கப்படணும் சார். அதுக்கு
இல்ல, இப்போ edappadi palanisamy அந்த அறிக்கையில நாலாவது பக்கத்துல பாஜகவுடன் கள்ள உறவு என எங்களை பார்த்து மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் சொன்னபோது அவருக்கு இனித்தது, இப்போது அவர்களை பார்த்து மீண்டும் மீண்டும் அல்ல ஒரு முறை சொன்னதுக்கே மூளை இருக்கிறதா என கேட்கிறார்.
மூளை இருக்கிறதான்னு கேட்டதுக்கு காரணம் இவர் தான். அதுல இந்தி எழுத்து இருக்குன்னு கேட்கிறார். அதனாலதான் அவர் அவ்வளவு பெரிய எள்ளி நகையாடலுக்கு ஆளானார். எதுக்காக ஜெயலலிதாவுக்கு நாங்க நினைவஞ்சலி கூட்டம் நடத்தல சொல்லியிருக்காரு?
இல்ல, அது இல்ல, அது மென்ஷன் பண்ணல.
ஏன் ஏன் சார்? அது எவ்வளவு பெரிய துரோகம் சார்? சொல்லுங்க. ஜெயலலிதா சிறைக்கு போனார் அப்படின்னு அடுத்த கட்சிக்காரன் சொல்லலாம், நீங்க சொல்லக்கூடாது. பிஜேபி விட்டு வந்துட்டார்ல எடப்பாடி, மேடைதோறும் சொல்றாருல, பிஜேபி கடுமையா எதிர்க்கிறேன்னு சொல்றாருல. இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி கிட்ட அந்த அறிக்கை வந்திருக்கா? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில ரவி ஆளுநராக தொடர்கிறார் கேட்டாரா சார்? ஏன் கேட்கல? அப்படி பார்த்தா ரெண்டு பேருமே பம்மி பதுங்கிட்டு தான் இருக்கிறீங்க பிஜேபியை பார்த்து.
annamalai நேத்து வந்து என்ன சொல்றாரு, உள்ளுக்குள்ள எவ்வளவு வன்மம் இருக்கு பாருங்க, ஜாதி வெறி பிடிச்சவரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவரு விஷயத்த அவரு பயன்படுத்துறாரு edappadi palanisamy குறித்து.
இல்ல அது அது நீங்க என்ன annamalai தான் பதில் சொல்லணும், எடப்பாடி தான் பதில் சொல்லணும்.
இல்ல, இப்போ திமுக எதிர்க்கிறதுல ஏடிஎம்கே ரேஸ்லயே இல்ல அப்படின்னு சொல்லி annamalai சொல்றாரு.
இல்ல அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு மாற்று கட்சி நாங்க தான் அதிமுகவுக்கு மாற்று திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லணும். திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்று திமுக தான்.
அரசியல் புரிதல் இல்ல அப்படிங்கிறார் edappadi palanisamy.
அதுக்கு எடப்பாடி தான் பதில் சொல்லணும். அரசியல் புரிதல்ங்கிறத விட யதார்த்தம் புரியாம தான் அந்த ரெண்டு கேள்விகளை வச்சுட்டார்.
இன்னொரு பக்கம் வந்து திமுக பாஜக ரெண்டு பேரும் வந்து இப்போ அதிமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இப்போ வந்திருக்கா அப்படிங்கிற பார்வை
அப்படிலாம் இல்லை, அப்படி நான் பார்க்கல. ரகசிய உறவு, கள்ள உறவு, எனக்கு இந்த வார்த்தையிலே நம்பிக்கை கிடையாது. சோசியல் மீடியா மீடியா வளர்ந்துட்ட இந்த காலத்துல எதுவுமே ரகசியம் கிடையாது.
இப்போ வலிமையான தலைவர் Annamalai eps அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்றதா நீங்க பாக்குறீங்களா? ஒருவேளை திமுக எதிர்க்கிறதுல
அப்படி இல்லை சார். மத்தியில் அவர் ஆட்சியில் இருக்கிற கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார், வலிமை மாதிரி காமிச்சுக்கிறார், மீடியாக்கள் பவர் இருக்கு, அவர் பேசுறது பூரா மீடியால காமிச்சிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி கிட்ட இன்னும் கொஞ்சம் வேகம் கூடுதலா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். பிரதான எதிர்கட்சியுடைய தலைவர். நீங்க இதெல்லாம் வச்சுக்கிட்டு annamalai எடப்பாடி நீங்க ஒப்பிட முடியாது. இப்ப கள்ள உறவு கள்ள எடப்பாடிக்கு பிஜேபிக்கும் உறவு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கும் அவர் பிஜேபியோட பேசிக்கிட்டு தான் இருப்பார்.
திமுக பாஜக வந்து கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம இப்போ சொல்லிட முடியுமா?
யார் சொன்னாலும் நம்பாதீங்க.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கலைஞர் நாணய வெளியீட்டு விழா தொடர்பாக தான் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் பத்திரிகையாளர் சொல்லுங்கள், இது மத்திய அரசு விழாவா மாநில அரசு விழாவா இல்லை எப்பேற்பட்ட விழாவா இது இருக்கு?
மத்திய அரசின் ஒப்புதலோடு அவர்களின் அனுசரணையோடு நடத்துகிற மாநில அரசு நடத்துகிற விழான்னு தான் நம்ம அதை சொல்லணும். ஏன்னா நாணயம் வெளியிடுவது மத்திய அரசின் நிர்வாகத்தின் அதிகாரத்தின் கீழ் இருக்கிற ஒரு விஷயம். அவங்க ஏன் அனுசரணைன்னு சொன்னேன்னா, அவங்க விரும்பலைன்னா அவங்க நீங்கள் கொடுத்த ரெக்வஸ்ட்டு ஆய்வில் இருக்குன்னு சொல்லிட்டு பேசாமல் காலம் கடத்தவும் முடியும். அவர்கள் ஒப்புதல் கொடுத்தனால தான் இந்த வெளியீட்டு நடக்குது. பொதுவாகவே நாணயங்கள் வெளியிடுற போது ஒரு மிகப்பெரிய பிரபலங்கள் இந்த மாதிரி அண்ணா மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி, கலைஞர் மாதிரியானவர்களுக்கு அரசாங்கத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கிறவர்கள் வந்து வெளியிடுவாங்க. சில சுதந்திர போராட்ட தியாகிகள் இவங்களோட கம்பேர் பண்ண அவங்க குறைவானவர்கள் நான் சொல்லலை, நடைமுறைப்படி சொன்னால் அது போன்ற சில பிரபலங்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய நாணயத்தை யார் வெளியிடுவான்னா போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல அந்த டைரக்டர் ஜெனரல் லெவலில் இருக்கிறவங்க, அந்த போஸ்டல் ஜெனரல் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, சில உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, அந்த மாதிரியான உயரதிகாரிகள் வந்து அந்த நாணயத்தை, ஸ்டாம்பை இதெல்லாம் வெளியிடுவாங்க. நிதித்துறையை சேர்ந்த பெரிய அதிகாரிகள், ரிசர்வ் வங்கியினுடைய அதிகாரிகள் அப்படின்னு. அந்த வகையில பார்த்தா மத்திய அரசின் அனுமதியோடு மாநில அரசு நடத்துகிற விழா தான். இதுல ஏன் நீங்க rahul gandhi யை கூப்பிடலன்னு கேட்கறது கேட்கலாம், அது அரசியலுக்காக கேட்கலாம். நடைமுறையில அதுக்கு அவசியம் இல்லை, சாத்தியமும் இல்லை. rahul gandhi யை கூட்டிட்டு வந்து எங்க உட்கார வைப்பீங்க? மேடையில உட்கார வைக்கணும், அதற்கு தகுதியான நபர். புரோட்டோகால் எப்படி இடம் கொடுக்கும்? பொதுத்துறை செயலாளர் உட்கார்ந்திருக்கிறார், கடைக்கோடியில தலைமைச் செயலாளர் உட்கார்ந்திருக்கிறார். அதுலயே தெரியுது இது அரசு விழான்றது. அதனால அவங்க அதை ஒரு ஆளாக உட்கார்ந்துருக்கிறாங்க, அவர் நன்றி உரை சொல்றாரு. rahul gandhi அந்த இடத்துல மேடை ஏறுவதற்கான புரோட்டோகால் அங்கே இல்லை. கலைஞரை கௌரவப்படுத்தணுங்கிறதுக்காக மத்திய அரசின் உயர் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவர் மூத்த அமைச்சரை கூப்பிடணும்னு என்னுடைய முதல் சாய்ஸே rajnath singh தான் இவர் சொல்ற அளவுக்கு அவரை கூப்பிட்டாங்க, அவரும் வந்துட்டார். rahul gandhi இல்லை ஒரு அன்புக்காக கூப்பிட்டு பார்வையாளர் வரிசையில் உட்கார வைக்க முடியுமா? மாநில congress தலைவரை உட்கார வைக்கலாம், மற்ற கட்சி தலைவரை உட்கார, rahul gandhi அப்படி உட்கார வச்சுட்டு அனுப்ப முடியாது. அப்புறம் அவரை கூப்பிட்டா மற்றவங்களையும் கூப்பிடணும். அப்படியான ஒரு நிகழ்ச்சியா இதை நடத்தல அவங்க. இதை நியாயப்படுத்தல, நடந்த யதார்த்தத்தை நம்ம பார்க்குறோம், பேசுறோம், அவ்வளவுதான்.
ஓகே, இப்ப rahul gandhi ஏன் கூப்பிடல, அதுக்கான வந்து காரணத்தையும் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா திமுக வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சரை கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தணும், அதற்கான தேவை ஏன் எழுந்தது அப்படின்னு சொல்லி எடப்பாடி கேட்கிறாருல்ல.
ஏன்னா பிஜேபி தான் ரூலிங்ல இருக்கு. கம்யூனிஸ்ட் ஆட்சி நடந்துகிட்டு இருந்தா கம்யூனிஸ்ட் அமைச்சர் தான் வந்து இதை வெளியிட்டு இருப்பார். அண்ணா திமுக ஆதரவோடு, அல்லது அண்ணா திமுகவே மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் கலைஞருக்கு ஒரு நாணயம் வெளியிட அந்த அண்ணா திமுக அரசு அனுமதி அளித்திருந்தால் அண்ணா திமுக அமைச்சர் தான் வந்து வெளியிடணும், வேற யாரும் வந்து வெளியிட முடியாது. வேணா நீங்க கூப்பிடாம இருந்திருக்கலாம், அவங்க அனுமதி கொடுத்திருப்பாங்களே. வேற ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், மத்தியில் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவங்க தானே சார் வந்து வெளியிட முடியும். இன்னைக்கு நடக்கிறது பிஜேபி ஆட்சி, அந்த அமைச்சர் தானே வந்து வெளியிட முடியும்.
இல்ல, edappadi palanisamy என்ன சொல்றாரு, மூணு மாசத்துக்கு முன்னாடி தேர்தலின் போது கோ பேக் modi ன்னு நீங்க சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொள்கை ரீதியாக நம்ம ஆல்ரெடி திமுக பாஜக வந்து எதிர்முனையில் இருந்துட்டு இருக்கு. நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கும் போது என்ன மாதிரி விமர்சனங்கள் நீங்க பண்ணீங்க, இப்ப வந்து உடனடியாக இப்படி பேசுறீங்களே, இது எப்படி சரியா இருக்கும்?
நிச்சயமா இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கிறது அதிமுக போன்ற எதிர்கட்சிகளுடைய கடமை, அதுக்கு பதிலளிக்க வேண்டியது திமுக கடமை. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஒரு பத்திரிகையாளராக நீங்க என்கிட்ட கேட்கிற கேள்விக்கு நான் என் பார்வையில தான் இதை நான் பதில் சொல்ல முடியும். அப்படி பார்த்தா முதல்ல ஸ்டாலின் என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? தேநீர் விருந்துக்கு இவர் போறார், போன வருஷம் சுதந்திர தினத்துக்கு இவர் போகல, புறக்கணிச்சிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சேஷ்டைகளை கவர்னர் பண்ணார், இப்போதும் பண்ணிட்டு இருக்கிறார்.
ரெண்டு நாள் முன்னாடி தேநீர் விருந்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஐஐடி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு திராவிட சித்தாந்தம் இந்த நாட்டை பிளவுபடுத்துகிறதுன்னு பேசுறார். இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறது தான் சரியான நடவடிக்கையாக இருந்திருக்க முடியும். உணர்ச்சியுள்ள திராவிட இயக்கத்தை சேர்ந்த எவருக்கும் அந்த உணர்ச்சி இருந்திருக்கணும். ஏதோ ஸ்டாலின் தான் புறக்கணிக்கணும் இல்லை, அண்ணா திமுகவும் புறக்கணிச்சிருக்கணும். நான் சொல்றது புரியுதுங்களா? அதுதான் இந்த கவர்னருக்கு சரியான பதிலடியாக இருந்திருக்க முடியும். ஆனால் கடந்த ஆண்டு புறக்கணித்த ஸ்டாலின் இந்த முறை போறார். ஏன் போறார்? அடுத்த மூணு நாளில் நிகழ்ச்சி நடக்க போகுது. தன் தந்தைக்கு, தான் எந்த கட்சிக்கு தலைவராக இருக்கிறோமோ அந்த கட்சிக்கு ஐம்பது ஆண்டுகளாக தலைவராக இருந்த கலைஞருக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கிற போது அதுல ஒரு சங்கடம் வர வேண்டாங்கிற ஒரு சுயநலம் கலந்த பார்வை தான். அதை மறைக்கவும் முடியாது, அதை நியாயமற்றதுன்னு நான் சொல்ல முடியாது. சரிதானா? அந்த நிகழ்ச்சி நல்லா நடக்கட்டும்னு நினைக்கிறார், கொஞ்சம் சுயநலத்தோட கொஞ்சம் பணிஞ்சு போயிட்டார். அப்படிதான் அது கடந்து வந்துட்டோமே தவிர இன்னொரு நிகழ்ச்சி இதோட முடிஞ்சு போச்சு. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல அடுத்தடுத்த நாட்கள்ல வரப்போற விஷயங்கள்ல இவர் பிஜேபியோட அனுசரணையா போனா அப்ப நீங்க கிளி கிளின்னு கிளிக்கலாம். என்ன மேடையில் அப்படி மதவாத எதிர்ப்புன்னு பேசுனீங்களே, இன்னைக்கு இப்படி போய் கூடி கொலாவுறீங்களேன்னு அப்ப பேசலாமே தவிர இந்த நிகழ்ச்சியில அரசியலை பேசுறதுல எனக்கு ஒப்புதல் இல்லைன்னு சொல்றேன்.
இல்ல, இப்போ எடப்பாடி பழனிசாமிய இந்த விஷயத்தை தாண்டி இதுக்கு முன்னாடி திமுக எப்படி அணுகுச்சு? இப்ப பாஜக ஆட்சி அமைந்த உடனே அங்க நட்டா வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாரு. அதாவது பாஜக எம்பிக்கள்லாம் சேர்ந்து ஏற்பாடு பண்றாங்க. அதுல திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் பங்கேற்கிறாங்க, திமுக எம்பிக்கள்லாம் பங்கேற்கிறாங்க.
அது டெல்லி அரசியலை போறது
அப்ப அப்பையில இருந்தே அவங்க வந்து அவங்களுடைய போக்குங்கிறது மாறுது அப்படிங்கிற வார்த்தை சொல்றாரு.
இல்ல இல்ல டெல்லி அரசியலுங்கிறது வேற. அங்க எல்லா கட்சி எம்பிக்கள் வீட்லையும் ஒரு முக்கியமான எம்பி, மூத்த எம்பியோட வீட்டுகள்ல இரவு விருந்து நடக்கும். டின்னரோ லஞ்சோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க. திருச்சி சிவா ஏற்பாடு பண்ண அவருடைய வீட்டில் வச்சு கொடுத்த விருந்துல ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி நாடாளுமன்ற கூட்டத்தோட முடிகிற தருவாயில கிட்டத்தட்ட நூத்தி இருபது எம்பிக்கள் கலந்துக்கிட்டாங்க. நட்டாவும் அதில் கலந்துக்கிட்டார். அங்கே இருக்கிற அரசியல் வேற, சரிதானா? இப்போ வைகோ எந்திரிச்சு பேசும்போது அவருக்கு நேரம் கொடுக்கலன்னு யாரு குரல் கொடுத்தா? தம்பிதுரை எந்திரிச்சு குரல் கொடுத்தார், வைகோவை பேச விடுங்கன்னு சொன்னார். அது அரசியல் பார்க்கலாமா? தமிழ்நாட்டு நலன் அப்படிதான் பார்க்கணும். அங்கே மாற்றுக் கட்சியினர் கட்சி வேறுபாடுகளை மறந்து சபைக்கு வெளியில சகஜமா பழகிறது டெல்லியினுடைய பாணி. இங்கே எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்கணும். இவ்வளவு பேசுகிற எடப்பாடி ஸ்டாலின் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலை. நாங்க இவ்வளவு தூரம் வெளியிட்டோம்ல, மத்திய அரசுல பதவியில் இருக்கிற கூட்டம் வெளியிட்டோமே, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நீங்க நடத்துனீங்கல்ல, அந்த காயினை யாரை வச்சு வெளியிட்டீங்க? என்ன பண்ணிருக்கணும்? நீங்க சொல்றதையெல்லாம் கேட்கிற அரசு அங்கே இருந்துச்சு, அவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்கிற இடத்துல நீங்களும் இருந்தீங்க. அந்த அனுசரணையை வச்சுக்கிட்டு ஒரு பிரதமரையோ மூத்த அமைச்சரையோ ஜனாதிபதியோ வச்சு அந்த எம்ஜிஆரோட நாணயத்தை வெளியிட்டிருக்கணுமா கூடாதா? ஜெயலலிதாவுக்கு ஒரு நினைவஞ்சலி கூட்டமாக நடத்துனீங்களா? அண்ணா திமுக வெக்கப்படணும் சார் அதுக்கு. நான் ஏதோ திமுகவுக்கு பதிலாக இதை சொல்ல வரல, இதையெல்லாம் பேசுற போது நம்ம மேல விமர்சனம் வருமே, எடப்பாடி இதெல்லாம் யோசிக்கணும்னு சொல்றேன் நான்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி இது தொடர்பா ஸ்டாலின் அவர்கள் பதில் கொடுத்துட்டாரே அப்படிங்கறக்காக நைட்டு இரவு வந்து ஒரு நாலு பக்கம் அறிக்கை கொடுக்கிறார். மத்திய அரசாங்கம் எங்களோட இணக்கமா இருந்த காலகட்டத்திலையும் நாங்க நாணயத்தை கேட்டோம், அதே மாதிரி அவங்களும் வெளியிட்டாங்க, அவங்க மதிச்சிருக்காங்க. ஸ்டாலின் வந்து தவறான ஒரு விஷயத்த வந்து சொல்றான்னு சொல்லி ஒரு என்னென்ன இன்சிடென்ட் வைஸா அவர் வந்து குறிப்பிட்டு ஒரு மூணு பக்கம் அறிக்கையில அவர் சொல்றார்.
சரி, நான் நான் அதான் சொன்னேன் இல்லையா, நாணயம் வெளியிடுறதுக்கு மத்திய அரசோட ஒப்புதல் வேணும். எம்ஜிஆரை கௌரவப்படுத்தணும் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நானும் அதிமுக அரசியலை கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். எம்ஜிஆரை கௌரவப்படுத்தணும் நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஜனாதிபதி வச்சு அதை வெளியிட்டிருக்கலாமே. சரி, அவர் இது போன்ற நிகழ்ச்சிக்கு வரல, பிரதமரை வச்சு வெளியிட்டிருக்கலாமே. ஸ்கூட்டி கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு பிரதமரை கூட்டிட்டு வந்தீங்களா இல்லையா? அமித்ஷா வந்தாரா இல்லையா?
எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுக்கு நீங்க என்ன பண்ண எவ்வளவு பிரம்மாண்டமா நடத்திருக்கணும் சொல்லுங்க சார். நீங்க ஒரு மூத்த அமைச்சரை கூட அதை வெளியிட்டுட்டு இதெல்லாம் பேசியிருக்கணும்ல. நாங்க அதை செய்யலாம், நீங்க செய்யக்கூட சொல்லிலே சொல்ல முடியாத பல விஷயங்களை நீங்க பண்ணீங்களே. பிஜேபி சொன்னதையெல்லாம் நல்லா இருந்த போது அப்புறம் முறிச்சுக்கிட்டு வந்ததுனால இன்னைக்கு இப்படி பேசுறீங்க. நான் இப்பவும் சொல்றேன், திமுக பிஜேபியோடு ஒருபோதும் போகாதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஒரு நைட்ல போய் கூட்டணி சேர்ந்த கட்சி தான். அப்படி போனாங்கன்னா வெளிப்படையா சொல்லிட்டு தான் போக போறாங்க, அப்போ விமர்சிக்கணும். இவ்வளவெல்லாம் பேசுறோமே, அதே ஸ்டாலின் சொன்ன பதிலையும் தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த நிகழ்ச்சி வேற, கூட்டணிங்க தேர்தல் அரசியல்ங்கிறது வேற. எங்களுடைய பாதையில நாங்க ஆதரிச்சாலும் உறுதியா இருப்போம், எதிர்த்தாலும் உறுதியா இருப்போம்னு சொல்லியிருக்கிறார். அதே நாள்ல rahul gandhi வாழ்த்து செய்தி சொன்னதுக்கு இவர் பதில் போடுறார், நன்றி சொல்லி ஒரு பதில் போட்டதுல தொடர்ந்து ஒருங்கிணைந்து பயணிப்போன்றார். அதுக்கு என்ன அர்த்தம் சார்? எனக்கு புரியல, சொல்லுங்க. இல்ல அது என்ன அர்த்தம் சொல்லுங்க. உங்க கூட்டணியை முறிச்சுக்கிறேன்னா. அப்போ ஸ்டாலின் செஞ்ச அந்த விஷயங்களை விவாதிக்கிற போது ஸ்டாலின் வெளிப்படையாக பதிவிட்ட இந்த விஷயத்தையும் எடுத்து விவாதிக்கணும்ல. நான் சொல்ல புரியுதுங்களா? அவர் வெளிப்படையா சொல்லட்டும், அப்புறம் விமர்சிப்போம். கவலைப்படுறவங்க கவலைப்படட்டும் சார். திமுக பிஜேபியோட போனா உங்களுக்கு என்ன வந்துச்சு, திமுக congress ஓட நீடிச்சா எனக்கு என்ன வந்துச்சு? நடக்கிற நிகழ்வை நம்ம விவாதிக்க போறோம், விமர்சிக்க போறோம், அவ்வளவுதான்.
இல்ல, இப்போ edappadi palanisamy அந்த அறிக்கையில நாலாவது பக்கத்துல கடைசி பேரால பாஜகவுடன் கள்ள உறவு என எங்களை பார்த்து மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் சொன்னபோது அவருக்கு இனித்தது, இப்போது அவர்களை பார்த்து மீண்டும் மீண்டும் அல்ல ஒரு முறை சொன்னதுக்கே மூளை இருக்கிறதா என கேட்கிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய அறிக்கையில குறிப்பிட்டு சொல்றாரு.
இல்ல அது மூளை இருக்கிறதான்னு கேட்டதுக்கு காரணம் இவர் தான். அதுல இந்தி எழுத்து இருக்குன்னு கேட்கிறார். அதனாலதான் அவர் அவ்வளவு பெரிய எள்ளி நகையாடலுக்கு ஆளானார். நான் வருத்தப்படுறேன் நிஜமாவே சார். காயின்ல இந்தி இங்கிலீஷும் கம்பல்சரியா இருக்கும் சார், கான்ஸ்டியூஷன்ல இது இருக்கு. அதை தாண்டி தமிழையும் வர வைக்கணும்னு கொஞ்சம் மெனக்கடணும். வர வச்சாரு. கலைஞரும் அண்ணாவுக்கு வர வச்சார், ஸ்டாலினும் கலைஞருக்கு வர வச்சார். புரியுதுங்களா? மூளை இருக்கான்னு கேட்டது ஆராசா அந்த வார்த்தை இப்ப மூளை எந்த லிஸ்ட்ல சேர்த்துக்கிறதுன்னு கேட்டார். ஸ்டாலின் கொஞ்சம் கடுமையா விமர்சிச்சார். காயின்ல எதனால இந்தி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த கேள்வி வராம வேற என்ன கேள்வி பதிலா வரும்னு நினைக்கிறீங்க நீங்க? அதை அதுக்கு ஆளானவர் எடப்பாடி தானா போய் சிக்கிக்கிட்டாரே தவிர அந்த வார்த்தை வேணா கொச்சையான வார்த்தை தவிர்த்திருக்கலாம், கடுமையான விமர்சனம். அதுக்கு காரணம் எது? காயின்ல இந்தி இருக்குன்னு நீங்க கேட்கலாமா? அப்ப நீங்க எந்த நாட்டுல இருக்கிறீங்க? எம்ஜிஆருக்கு வெளியிட்ட நாணயத்தை நீங்க பாத்தீங்களா? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? சரி, அவர் கேட்ட இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்ல, அந்த நாலு பக்க அறிக்கையில எதுக்காக ஜெயலலிதாவுக்கு நாங்க நினைவஞ்சலி கூட்டம் நடத்தல சொல்லியிருக்காரா?
இல்ல, அது இல்ல, அது மென்ஷன் பண்ணல.
ஏன் ஏன் சார்? அது எவ்வளவு பெரிய துரோகம் சார் சொல்லுங்க. ஜெயலலிதா சிறைக்கு போனார் அப்படின்னு அடுத்த கட்சிக்காரன் சொல்லலாம், நீங்க சொல்லக்கூடாது. ஜெயலலிதாவை இன்னைக்கு மதிக்கிற தேசிய தலைவர்கள் பல பேர் இருக்கிறாங்க, இன்னைக்கும் இருக்கிறாங்க. அவங்கள நாலு பேரை கூட்டி அந்த ஒரு கூட்டம் நடத்துனீங்களா? ஏன் நடத்தல? அதுக்கு பதில் சொல்லட்டும். ஏதோ ஸ்டாலினை பொத்தி பாதுகாக்கிறது எவ்வளவு இல்லை. அந்த ஒரு நிகழ்ச்சியில என் பார்வை என்னன்னு சொல்றேன். அதே ஸ்டாலின் கவர்னர் இன்னைக்கு வரைக்கும் பதவியில தொடர்றாரு. பதவி காலம் முடிஞ்சு போச்சு. எந்த அடிப்படையில நீங்க பதவியில தொடர்றீங்க? எந்த உரிமையில நீங்க தேநீர் விருந்து கொடுக்குறீங்க? அவர் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு வந்த பிறகாவது இந்த அறிக்கையை ஸ்டாலின் விட்டுருக்கணும், சரிதானா? அதை கேட்டிருக்கணும்ல அவரு. இதையெல்லாம் எடுத்து வச்சு ஸ்டாலின் விமர்சிக்கணும், திமுக விமர்சிக்கணும்னு நான் சொல்றேன். அதே கேள்வி எடப்பாடியும் கேட்கணும். பிஜேபி விட்டு வந்துட்டார்ல எடப்பாடி, மேடைதோறும் சொல்றாருல, பிஜேபி கடுமையா எதிர்க்கிறேன்னு சொல்றாருல. இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி கிட்ட அந்த அறிக்கை வந்திருக்கா? எந்த அதிகாரத்தின் அடிப்படையில ரவி ஆளுநராக தொடர்கிறார்?
கேட்டாரா சார்? ஏன் கேட்கல? அப்படி பார்த்தா ரெண்டு பேருமே பம்மி பதுங்கிட்டு தான் இருக்கிறீங்க பிஜேபியை பார்த்து. ஸ்டாலின் அந்த கேள்வியை கேட்கல, எடப்பாடி அந்த கேள்வியை கேட்கல. வக்கீல் துரைசாமின்னு ஒருத்தர் தான் மூத்த வக்கீல், அவர் அந்த கேள்வியை கேட்டார், ஆர்டிஐல கேட்டிருக்கிறார். இப்போ வரைக்கும் பதில் இல்லை. சரிதானா? விவாதிக்க வேண்டிய அது போன்ற விஷயங்களை அம்பலத்துக்கு எடுத்துட்டு வந்து விவாதிக்கணுமே தவிர ஒரு நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு அதுல அரசியல் இருக்கு இருந்தா என்ன சார், வெளியே வரப்போகுது சார், அப்புறம் விவாதிச்சுக்கலாம் சார்.
இல்ல, இப்ப edappadi palanisamy இந்த விஷயத்த வந்து அரசியல் ஆக்குறார் அப்படிங்கிறத Annamalai யுமே வந்து சொல்றார். அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் அவர்களுமே இதை பத்தி பேசுறாரு. இந்த விஷயத்த அப்ப அரசியலே ஆக்கிருக்க கூடாதா edappadi palanisamy?
இல்ல, ஒரு எதிர்கட்சியோட வேலை அதான் சார், எதுலையாவது எதையாவது சென்று முடிய முடியுதான்னு தான் பார்ப்பாங்க. அதே தானே இப்போ அவரும் கேட்கிறார். இப்படி ஆரம்பிச்சாரு அவர், நீ ஜெயலலிதாவுக்கு முதல்ல ஒரு கூட்டம் நடத்துனீங்களான்னு அவரும் கேட்டார். ஒரு நாள் கூத்து கடந்து போயிடலாம்.
இல்ல, இப்போ இதை தாண்டி annamalai நேத்து வந்து என்ன சொல்றாரு, உள்ளுக்குள்ள எவ்வளவு வன்மம் இருக்கு பாருங்க, ஜாதி வெறி பிடிச்சவரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவரு விஷயத்த அவரு பயன்படுத்துறாரு edappadi palanisamy குறித்து.
இல்லை, அது அது நீங்கள் என்ன annamalai தான் பதில் சொல்லணும், எடப்பாடி தான் பதில் சொல்லணும். ஏன்னா அவர் எதை வச்சு ஜாதி வன்மத்தோட பேசுறாருன்னு நம்ம அதை எதுக்கு மீன் பண்ணி சொன்னார்னு எனக்கு தெரியாது.
இல்ல, உள்ளுக்குள்ள அவருக்கு வந்து இவ்வளவு அழுக்கு இருக்கு. அதாவது இந்த விஷயத்த rajnath singh வந்து பாராட்டுறார் கலைஞர் பத்தி, அந்த நிகழ்வுல நானும் பங்கேற்கிறேன், அப்போ இதை வந்து ஏன் அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு.
ஆமா, அவருக்கு கலந்துக்கிட்டதுனால அவரை ஜஸ்டிஃபை பண்ணி தான் பேசி ஆகணும், அதுல தப்பு இல்லைன்னு அவரும் நினைக்கிறார். இப்போ திமுக போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறார். அதே annamalai ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடுறார், வானதி சீனிவாசனையும் கூப்பிட்டார். ஞாபகம் இருக்கா? கோயம்புத்தூருக்கு போன போது அந்த மேடையில் இருந்த வானதி சீனிவாசனை பார்த்து பதினெட்டாம் தேதி நிகழ்ச்சி இருக்கு வாங்கன்னு சொன்னார். அது வானதி பேட்டியில சொல்றார், கட்சியில சொல்றேன்னு சொன்னார், சொல்லியிருக்கிறார். Annamalai க்கே ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடுறார். அந்த எங்களுடைய சண்டை வேறு, நாகரிகங்கிறது வேறு, நான் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்குவேங்கிறேன். ஏன்னா அவங்க ஆளுகிற அரசினுடைய மத்திய அமைச்சர் வர்றார். ஸோ இவருக்கு ஒன்றும் கூச்சமோ வெக்கமோ இருக்கணும்னு அவசியமே இல்லை. சரிதானா? அப்படி போனது நான் எடுத்த முடிவு சரின்னு annamalai சொல்ற உரிமை அவருக்கு இருக்கு சார். நீங்க கலந்துக்கல, ஏன் கலந்துக்கலன்னு சொல்ற உரிமை எடப்பாடிக்கு இருக்கு. காலங்காலமா திமுக எதிர்ப்பு தான் அண்ணா திமுக அடிநாதம். கலைஞருக்கு என்ன நடந்தாலும் அவங்க போகணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளவுதான். ஒரு நாள் கூத்து, உங்களுக்கு இஷ்டம் இல்லை போகல, அவங்களுக்கு சூழல் இருந்தது போயிட்டாங்க, விட்டுடலாம் சார். அதுக்கு மேல அதை பேசுறதுக்கு என்ன இருக்கு?
அப்போ எடப்பாடி அதிமுக பொதுச் செயலாளரா இந்த விவகாரத்தை இந்த மாதிரி விஷயத்த வந்து அவர் வந்து சரியா கையாளல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அப்படி சொல்ல வேண்டாம். செய்யறாரு, நம் மீது விமர்சனம் வருங்கிறத அவர் புரிஞ்சுக்காம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறார். அவர் கேட்கிற ஒரு ஒரு கேள்விக்கு பதில் இருக்கு. எதிர்த்த மாதிரி அதிமுக காரனே கேட்பான், உங்களுக்கு இதை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு. அவனுக்கு ஃபோரம் இல்லை தவிர அதிமுக தொண்டனே கேட்பான். இன்னைக்கு வரைக்கும் ஜெயலலிதாவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்களா? நடத்திருக்கணும்ல சார். ஒரு அரங்க கூட்டமாவது நடத்துனாங்களா? நடத்தவே இல்லை. அதையெல்லாம் செய்யாம இதையெல்லாம் பேசுறீங்களா சார்? கேள்வி கேட்கறீங்க, நியாயமா இல்ல கேட்கணும். rahul gandhi ஏன் கூப்பிடலைங்கிறதும் அர்த்தமற்ற கேள்வி. காயின்ல ஏன் இந்தி இருந்துச்சுங்கிறது அர்த்தமற்ற கேள்வி. அதனாலதான் a raja முதலமைச்சரும் சொல்லக்கூடாத வார்த்தையை சொல்லி எடப்பாடி விமர்சிச்சாங்க. தவிர்த்திருக்கலாம், பட் வேற வழி இல்லை.
இல்ல, இப்போ திமுக எதிர்க்கிறதுல ஏடிஎம்கே ரேஸ்லயே இல்லை அப்படின்னு சொல்லி annamalai சொல்றாரு.
இல்லை, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு மாற்று கட்சி நாங்க தான் அதிமுகவுக்கு மாற்று திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லணும். திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்று திமுக தான். அந்த நிலைமைகள்லாம் இன்னும் வர annamalai இன்னும் கொஞ்சம் உழைக்கணும், அந்த கட்சி இன்னும் வளரணும். அந்த இடத்துக்கு இன்னும் tamilnadu பிஜேபி வரலை. சும்மா ஒரு அறிக்கையிலையோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புலையோ நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிக்கிட்டா வந்துருமா? அது பேப்பரில் எழுதி மடிச்சு வச்சுக்கிட்டா நீங்கள் பிரதான எதிர்கட்சி ஆயிடுவீங்களா?
இல்ல இப்ப annamalai நேத்து இல்ல edappadi palanisamy குறித்து நேற்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு.
அது அதில் உண்மை இல்லை, யதார்த்தம் இல்லை.
அதுவும் இல்லாம இந்த காயின் விவகாரத்தை பாஜக எப்படி அணுகுது, திமுக எப்படி அணுகுது அப்படிங்கிற ஒரு விளக்கமான ஒரு விஷயத்த சொல்றார். அரசியல் புரிதல் இல்ல அப்படிங்கிறார் எடப்பாடி பழனிசாமிக்கு.
அதுக்கு எடப்பாடி தான் பதில் சொல்லணும். அரசியல் புரிதல்ங்கிறத விட யதார்த்தம் புரியாம தான் அந்த ரெண்டு கேள்விகளை வச்சுட்டார். நாம இந்த பிறந்தநாள் விழாவை பற்றி, நூற்றாண்டு விழாவை பற்றி, நாணயம் வெளியிடுறத பற்றி நாம சில கேள்விகள் முன் வச்சா நம்மை நோக்கியும் சில கேள்விகள் வருமேன்னு அவர் யோசிக்க தவறிவிட்டார். ஒண்ணு, ஜெயலலிதாவுக்கு நிகழ்ச்சி நடத்துங்களான்னு ஒரு கேள்வி, பிரதான கேள்வி வரும், நன்றி உணர்ச்சியோடு வருமே, நம்ம துரோகம் பண்ணதாலாம் சொல்லுவாங்களேன்னு அந்த பதிலடி வருமேன்னு அவர் யோசிக்க தவறிட்டான்னு தான் நான் சொல்லுவேனே தவிர annamalai சொல்ற வார்த்தையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
இன்னொரு பக்கம் வந்து திமுக பாஜக ரெண்டு பேரும் வந்து இப்போ அதிமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இப்போ வந்திருக்கா அப்படிங்கிற பார்வை வருது.
அப்படிலாம் இல்லை, அப்படி நான் பார்க்கல. ஏங்க, காயின் விஷயம் ஒரு நாள் நடக்குது, ரெண்டாவது நாள் மூணாவது நாள் விவாதம் நடக்குது, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ரெண்டு பேரும் இதை பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி பேசினா விமர்சிக்கலாம். இன்னொன்று சொல்லட்டுமா, பிஜேபியோடு நாங்கள் கூட்டணி போறோம், யாராவது தடுக்க முடியுமா? அதை திமுக சொன்னா அது அவங்க உரிமை சார். அதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க, மற்ற எதிர்கட்சிகள் ஆசிரியர் வீரமணி போன்றவங்க எப்படி திக்கு திணறி போறாங்க, திருமாவளவன் போன்றவர்கள் என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்னு நம்ம அப்புறம் யோசிக்கலாமே தவிர இப்போ இவங்க இவங்களோட போனா என்ன, போகாட்டி நமக்கு என்ன சார்? நான் யதார்த்தமாவே கேட்குறேன் சார், பொதுமக்களுக்கு அதை பத்தி என்ன சார் கவலை சொல்லுங்க? என்ன கவலை? என்ன பண்ண குடிமொழி போச்சு? அப்படியே போனா வெளிப்படையா போனா தெரிய போய் எவ்வளவு நாளைக்கு நீங்க மூடி மறைப்பீங்க? ரகசிய உறவு, கள்ள உறவு, எனக்கு இந்த வார்த்தையிலே நம்பிக்கை கிடையாது. சோசியல் மீடியா மீடியா வளர்ந்துட்ட இந்த காலத்துல எதுவுமே ரகசியம் கிடையாது, சரிதானா? இது கள்ள உறவுன்னு சொல்றாரு, வெளிப்படையா தெரிஞ்ச உறவுன்னு நான் சொல்லுவேன். வெளிப்படையா தான் கூப்பிடுறாங்க rajnath singh, இன்விடேஷன் அடிக்கிறாங்க. கதவை சாத்திக்கிட்டு யாரும் உள்ள வராதிங்க, உள்ள ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குன்னா நடந்துச்சு அந்த நிகழ்ச்சி, ஊரறிய நடந்துச்சு சார், லைவ்ல காமிச்சாங்க சார். இது எப்படி கள்ள உறவாகும்? தெரிஞ்ச உறவு தான். தன் தந்தைக்காக அந்த உறவை டெம்பரரியா ஏற்படுத்திக்கிட்டாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அது அரசியல் ரீதியாக தொடர்றாருன்னா நம்ம அப்புறம் பேசலாம். அதை
இப்போ ஸ்டாலினோட இந்த நடவடிக்கை, இப்போ மூன்றாவது முறையா modi அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறார், அதுக்கு பின்பாக ஏதாவது நடவடிக்கைகள் ஏதாவது மாற்றம் தெரியுது அப்படின்னு நீங்க எதுவும் உணர்றீங்களா?
இல்லை, நான் அப்படி பார்க்கல. என்ன நடந்திருக்குது ஒரு நிகழ்ச்சி, அதுல ஒரு பின்னணி இருக்கு, அரசு ஒத்துழைக்காம அந்த நிகழ்ச்சி நடந்திருக்காதுங்கிறத தாண்டி பார்த்தா அடுத்தவர் எப்படி நடந்துக்கிறான்னு பார்த்தா நம்ம எடை போட முடியும். அது நாற்பதுக்கு நாற்பது எந்த கட்சியை தோக்கடிச்சு காமிச்சார்? எந்த பிரதமர் வேட்பாளர் தோக்கடிச்சார் ஸ்டாலின்? சும்மா சொல்லுங்க, யாரு?
பாஜக தான்
modi யை தான் தோற்கடிச்சார். ஏன் நம்ம அதை மறந்துடுறோம்? ஸோ இந்த நிமிடம் வரைக்கும் நல்லா கவனிங்க, இந்த நிமிடம் வரைக்கும் அவர் தன்னுடைய சித்தாந்த ரீதியான கொள்கையில உறுதியா இருக்கான்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த நிமிஷம் வரைக்கும். நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது. திமுக congress கூட்டணி உடைஞ்சா இயல்பாவே திமுக பிஜேபி பக்கம் தான் போகும். ஆமாவா இல்லையா?
நிச்சயமா.
அவ்வளவுதான். அப்ப நடக்கட்டும், அப்ப பேசுவோம்.
ஸ்டாலின் அவர்கள் கொள்கை ரீதியாக அல்லது வந்து அரசாங்க ரீதியாக ஏதாவது சமரசம் வந்து பாஜக விஷயத்துல கையாளுறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அரசாங்க ரீதியா சமரசமா போனா தப்பு இல்லைன்னு நான் நினைப்பேன். அப்படிலாம் போய் மதுரையில் எய்ம்ஸை சீக்கிரம் கொண்டு வரட்டும், சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாவது கட்டத்துக்கு நிதி வாங்கிட்டு வரட்டும், ஜிஎஸ்டியில் வர வேண்டிய நிலுவைத் தொகைகளை வாங்கிட்டு வரட்டும், உதய் மின் திட்டத்தை அமல்படுத்தினதுனால tamilnadu மின்சார வாரியம் த தத்தளிக்குது இல்லையா, அதை சரிப்படுத்துறதுக்கு ஏதாவது சொல்யூஷனோட வந்தாருன்னா அனுசரணையா இருக்கிறது தப்பே கிடையாது.
சரிதானா? பணிஞ்சு போகக்கூடாது, அடிபணிஞ்சு போகக்கூடாது, அவங்க காலில் விழுந்து கிடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோமே தவிர எந்த அரசையுமே ஒரு தமிழனா தமிழ்நாட்டுக்காரன் நம்ம அப்படிதான் நினைப்போம். கௌரவமா இருக்கணும், தலை நிமிர்ந்து நிற்கணும், நம்ம உரிமையை கேட்டு வாங்கணும்னு. அதுக்கு எப்படி நடந்துக்கிட்டாலும் தப்பு இல்லை. தேர்தல் கூட்டணின்னு வந்தா அது வந்த பிறகு வாதிக்கலாங்கிறதான் என்னுடைய பார்வை.
ஸ்டாலின், annamalai, eps இவங்க மூன்று பேருக்கும் இப்போ வலிமை மிக்க தலைவரா ஸ்டாலின் வந்து முதலமைச்சரா தொடர்ந்துட்டு இருக்கார். இப்போ அந்த ரெண்டாவது இடம், அதாவது அதிமுகவா பாஜகவா அப்படின்னு நம்ம பேசப்பட்டது. இப்போ வலிமையான தலைவர் Annamalai யா eps அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்றதா நீங்க பாக்குறீங்களா? ஒருவேளை திமுக எதிர்க்கிறதுல?
அப்படி இல்லை சார், மத்தியில் அவர் ஆட்சியில் இருக்கிற கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார், வலிமை மாதிரி காமிச்சுக்கிறார், மீடியாக்கள் பவர் இருக்கு, அவர் பேசுறது பூரா மீடியால காமிச்சிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி கிட்ட இன்னும் கொஞ்சம் வேகம் கூடுதலா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர். நீங்க இதெல்லாம் வச்சுக்கிட்டு annamalai எடப்பாடி நீங்க ஒப்பிட முடியாது, சரிதானா? ஆட்சியில் இருக்கிறனால வேணா annamalai இன்னைக்கு ஜில்லு ஜில்லுன்னு தெரியலாம். அதிமுகவோ எடப்பாடி அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போகல. பிரதான இயக்கத்தினுடைய இன்னைக்கும் ஒரு பெரிய மக்கள் இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் எடப்பாடி. tamilnadu பிஜேபியினுடைய வலிமை என்ன சொல்லுங்க? இன்னும் அஞ்சு பெர்சன்ட் தான், ஆறு பர்சன்ட் தான், பத்துன்னு அவங்க காட்டுறது பதினொன்று காட்டுறதுலாம் மக்களை தொண்டர்களை ஏமாற்றுற வேலை. அவங்க கட்சியினுடைய ஓட்டுன்னு பார்த்தா ஒரு அஞ்சு பெர்சன்ட் இன்னைக்கு வந்திருப்பாங்க. அதையும் இருபதாக குறைந்து விட்டு அதிமுக எப்படி ஒன்றாக முடியும்? சரிதானா? ஸோ வலிமையை வந்து நீங்க அந்த மாதிரிலாம் ஒப்பிட முடியாது. எடப்பாடி Annamalaiன்னு தனிநபரை வச்செல்லாம் நீங்க ஒப்பிட முடியாது. அவருடைய செயல்பாடு, அவர்கள் எந்த இயக்கத்துக்கு தலைமை தாங்குறாங்க, இதையெல்லாம் வச்சுதான் ஒப்பிடணும் நம்ம.
ஓகே, modi ஏதாவது திமுகவை நெருக்கம் காட்டுறதா நீங்க எதுவும் பாக்குறீங்களா?
இல்ல, இப்ப நான் திமுகவுடைய பார்வையை சொல்லிக்கிட்டே வந்தேன். இது தன் தந்தையினுடைய சம்பந்தமான நிகழ்ச்சியை நல்ல விதமா நடத்தி காட்டணுன்ற ஒரு சுயநலம் கலந்த பார்வை, ஒரு கடமை உணர்ச்சியோடைய ஒரு மகன் செய்ய வேண்டிய வேலைன்னு எடுத்துக்கிட்டா அது திமுகவுடைய பார்வைன்னு வச்சுக்கலாம். அதுக்காக கொஞ்சம் குனிஞ்சு போனார், எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய நேரத்துல கேள்வி கேட்காமல் இருந்தார், ஆளுநரை புறக்கணிக்க வேண்டிய நிகழ்ச்சியை புறக்கணிக்காமல் போய் கலந்துக்கிட்டார். இதெல்லாம் தள்ளி வச்சிடறோம். பிஜேபி பார்வையில பார்த்தா எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்து நின்று கலைஞருக்கு அஞ்சலி செலுத்துங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இது rajnath singh சொன்ன அந்த இதெல்லாம் ஒரு படி அதிகம்தான். அப்போ இந்தியா கூட்டணியில திமுக பிரதான அங்கம், கொஞ்சம் அசைச்சு பார்க்கலாமான்னு பார்க்கலாம். இப்போ விவாதம் ஆயிடுச்சா, நீங்கள் நானும் அரை மணி நேரம் உட்காந்து பேசுறோமா? இதைத்தான் பிஜேபி விரும்புது. இப்படி ஒரு விவாதத்தை பொது வெளியில கிளப்புவோம்.
இல்ல, இப்ப நேத்து annamalai இது தொடர்பா என்ன சொல்றாரு, இது ஒரு பெருந்தன்மையான விஷயம், இயல்பாவே வந்து இந்த பெருந்தன்மைங்கிறது வட மாநிலங்கள் இருக்கு, tamilnaduல இது புதுசா தெரியுது அப்படிங்கிற ஒரு பார்வையை அவர் வைக்கிறார்.
ஆமா சார், அது பெருந்தன்மையான விஷயம் தான் சார். இந்த பெருந்தன்மை நிஜமாவே annamalai சொன்னா நான் மனப்பூர்வமா வரவேற்பேன். அதே பெருந்தன்மை அவருக்கும் பல நேரங்கள்ல இருக்கணும், பல விஷயங்கள்ல இருக்கணும். ஏதோ நீங்க பிஜேபி அதுல ஒரு பார்ட்டா இருந்தாதான் பெருந்தன்மைன்னு சொல்லி சமாளிக்கணும்ல. வேறு எந்த ரெண்டு பேர் அப்படி நடந்துகிட்டாலும் இதே வார்த்தை annamalai சொல்வான்னு எதிர்பார்க்கிறேன். அது வரவேற்க வேண்டிய கருத்து தான். இது போன்ற விஷயங்கள்ல அரசியல் நாகரிகத்தோட தான் நடந்துக்கிடணும். இப்ப கள்ள உறவு, கள்ள எடப்பாடிக்கு பிஜேபிக்கும் உறவு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தொடர்பே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னைக்கும் அவர் பிஜேபியோட பேசிக்கிட்டு தான் இருப்பார். தனக்கு நெருக்கமான தலைவர் யாரெல்லாம் நெருக்கமா இருந்தாங்களோ அவங்களோட பேசிட்டு தான் இருப்பார். அது ஒன்றும் தப்பு இல்லையே. அரசியல் உறவு வைக்கிறாங்களா இல்லையா? சரிதானா? அதுதான் பேசு பொருளா இருக்கணும்.
திமுக பாஜக வந்து கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம இப்போ சொல்லிட முடியுமா?
யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அரசியல்ல எதுவும் சாத்தியம். இந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சு ஒரு முடிவுக்கு வர வேண்டாம்னு சொல்றேன்
அதே மாதிரி அதிமுக பாஜக முடிஞ்சது முடிஞ்சது தானே? ஏன்னா edappadi palanisamy இருபத்தாறு வரைக்கும் சொல்றாரு.
sir. நான் அது என்ன பிஜேபிக்கு திமுக மட்டுமா அந்த வார்த்தையை சொன்னேன்? அரசியலில் எதுவும் சாத்தியங்கிறது இடதுசாரிகள் தொடங்கி பிஜேபி வரைக்கும் எல்லாருக்கும் பொருந்தும் சார். congress தொடங்கி அதிமுக வரைக்கும் திமுக வரைக்கும். அதிமுக பிஜேபி உறவு வரவே வராது நீங்க சொல்லுவீங்களா? எதை வச்சு சொல்லுவீங்க?
இல்ல, இப்ப பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய edappadi palanisamy சொல்றாருன்னா அதை நம்பி நம்ம இதை நம்பலாம், இப்போதைய நிலைமையில அப்படி இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் தானே.
அப்படியா? பண்டாரம் பரதேசிகள்னு சொன்னார் கலைஞர் பிஜேபியை பார்த்து. ஒரே நைட்ல போய் சேர்ந்தாரு, சரிதானா? எந்த பிஜேபி எதுக்குற எதுக்குறேன்னு சொன்னாரோ tamilnadu நலன்கள் எல்லாம் விட்டு கொடுத்து அவரோட நாலு வருஷம் டிராவல் பண்ணவர் எடப்பாடி. ஆறு வருஷம் இன்னும் சொல்ல போனா அந்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ரெண்டு வருஷம் நல்லா தானே இருந்தாங்க சார். கூட்டணி விட்டு வெளியில வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி இப்ப modi க்கு பக்கத்துல யார் உட்காந்துருந்தா சார்? தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டம் நடந்ததில்லை. modi க்கு பக்கத்துல உட்காந்துருந்தது யார் ஞாபகம் இருக்கா? யார் சார்?
எடப்பாடி தான் இருந்தாரு.
வேற எடப்பாடியா இல்லை அதே எடப்பாடி தானா? இப்ப புரியுதுங்களா? அப்போ பதினஞ்சு நாள் முன்னாடி வரைக்கும் நான் இருந்த எடப்பாடி வேற, இப்ப வேற என்ன? ஒரு முடிவு எடுத்துட்டார். இன்னைக்கு சூழல் அவர் தனியா இருக்கிறார், கூட்டணி விட்டு விலகி இருக்கிறார். நாளைக்கு சில சூழல் நெருக்கடி வந்தா பிஜேபியோட கூட்டணி சேர்ற சூழலும் வரதானே போகுது. யாருக்கும் பொருந்தும். எங்க திமுகவே போக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன், அப்ப அதிமுக போக வாய்ப்பு இருக்காதா? எதுவும் சாத்தியம்னு சொல்றேன்.
ஓகே, நம்ம இப்பயே எதையும் வந்து முன்முடிவு அடுங்க வேண்டாம் அப்படிங்கிற.
எடுத்துக்க கூடாதுங்கிறேன் நான்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.